Tenkasi மாவட்டம் செங்கோட்டை நகராட்சியில் விடியா திமுக நகராட்சி தலைவர் ராமலட்சுமி தனக்கு அரசியலே வேண்டாம் என்று அழுது புலம்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. காலாங்கரை பகுதியில் நவீன எரிவாயு மின் மயானத்தை தொண்டு நிறுவனத்திடம் ஒப்படைத்து பராமரிப்பது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் நகராட்சி அலுவலகத்தில் நடந்தது. இது தொடர்பாக கவுன்சிலர்களுக்கிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதத்தின் போது விடியா திமுக நகராட்சி தலைவியாக உள்ள ராமலட்சுமி தனக்கு அரசியலே வேண்டாம் என்று அழுது புலம்பினார். விடியா திமுக கவுன்சிலர்கள் கமிஷனில் கரார் காட்டுவதாலேயே நகர்மன்ற தலைவருடன் மல்லு கட்டுவதாக தமிழக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
செங்கோட்டை மின் மயானத்துல வந்து நகராட்சி எடுத்து நடத்தி சில முறைகேடுகள் அதுல நடக்கிறத வந்து நாங்க சுட்டிக்காட்டி நாங்க மன்ற கூட்டத்துல வந்து அப்ஜெக்ஷன்ஸ் கொடுத்திருந்தோம். அப்படி நிராகரிக்கப்பட்ட தீர்மானத்தை ஒரு மூன்று நபர்களால மினிட் புக்ல வந்து தீர்மானம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு வந்து ஒதுக்கப்பட்டதாகவும் அடுத்த மாதம் திறக்கப்படுவதாகவும் வந்து வந்த செய்தியை செய்தியின் பேரில் நாங்க கொடுத்த மனுவுக்கு வந்து இன்னைக்கு வந்து விசாரணை நடத்தி அதுக்கு ஒரு தீர்வு காட்டினாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் இரவு நேரத்தில் நடுவழியில் பயணிகளை இறக்கிவிட்ட அரசு பேருந்து நடத்துனரிடம் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லையிலிருந்து நாகர்கோவில் சென்ற அரசு பேருந்தில் வழியில் எங்கும் பேருந்து நிற்காது என கூறி நாகர்கோவில் செல்லும் பயணிகளை ஏற்றிய நடத்துனர் நாங்குநேரிக்கு செல்பவர்களுக்கும் டிக்கெட் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் நாங்குநேரி அருகே வந்ததும் புறவழிச்சாலையில் இருந்து ஊருக்குள் செல்ல அரசு பேருந்து திரும்பியது. அதை கண்ட நாகர்கோவில் செல்லும் பயணிகள் சிலர் ஊருக்குள் செல்லக்கூடாது என நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் நாகர்கோவில் பயணிகளுக்கும் நாங்குநேரி பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் நாங்குநேரி செல்லும் பயணிகளை ஊருக்குள் இறக்கிவிடாமல் தாலுகா அலுவலகம் முன்பு இறக்கிவிட்டு அரசு பேருந்து சென்றுள்ளது. விடிய ஆட்சியில் அரசு பேருந்து ஊழியர்களின் செயலால் பயணிகள் பெரும் அவதிக்கு ஆளாகி வரும் நிலையில் தவறுக்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளனர்.